பசும்பொன்னில் பிறந்து வந்த தங்கம் அவர் யாரு? பாசமென்னும் நமது முத்து ராமலிங்க தேவர்.
பசும்பொன்னிலே பிறந்து வந்த தலைவர் அவர் யாரு? தலைவர் அவர் யாரு? பாசமாக வாழ்ந்து வரும் நமது முத்து தேவரே.
முக்குளத்தில் பிறந்து வந்த சிங்கம் அவர் யாரு? முக்குளத்தில் பிறந்து வந்த சிங்கம் அவர் யாரு? மடிசூடா மன்னன் முத்து ராமலிங்க தேவரே. முடிசூடா மன்னன் முத்து ராமலிங்க தேவரே. பசும்பொன்னிலே பிறந்து வந்த தங்கம் அவர் யாரு? பாசமனும் நமது முத்து ராமலிங்க தேவரே. ஆமா. உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமர் யாரே?
உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமர் யாரு?
உக்கிரபாண்டி தேவர் பெற்ற உத்தமர் யாரு? உலகத்துக்கு பாடுபட்ட தலைவர் பேரை கூறு. இந்திராணி ஈண்டெடுத்த தங்கம் அவர் யாரு? இந்திராணி ஈண்டெடுத்த தங்கம் அவர் யாரு? இதய தெய்வம் நமது முத்து ராமலிங்க.
அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் தான் டாக்டர் கனல் கண்ணன் KR, Kulasai Gnanamuthar ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவன தலைவர், நாங்குநேரி ஐயா வாழ்ந்த வீட்டிலிருந்து பேசுகின்றேன். என்னோட இது என்னன்னா, முதல் கோரிக்கையாக நமது அனைத்து முக்குலத்தோரும் சேர்ந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மதுரை விமான நிலையத்துக்கு தேவர் திருமகனார் ஐயா அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும். அதற்கு ஒன்று கூடினால் போதும். ஆனால் நம்ம அதை விட்டு போட்டு அவங்க இது இதுன்னு சொல்லி சின்ன சின்ன பிரச்சனையாக ஊதி நம்ம பெருசாக்குறது நம்மளுக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள் நிறைய பண்ணுறோம். ஆனால் முதல்ல நம்ம அனைவரும் ஒன்று கூடி கள்ளர், மறவர், அகமுடையார், முக்குலத்தோர் அப்படின்னு மூணு பேரும் ஒன்று கூட்டி தமிழ்நாட்டில் நம்ம நினைச்சாதான் எல்லாம் அப்படிங்கிற லெவல் நம்ம வரணும். அதற்கு நம்ம அனைத்து முக்குலத்து சமுதாயமும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டிலே நம்ம தான் அப்படிங்கிற மெஜாரிட்டியை காமிக்கணும். அதை விட்டு போட்டு அரசியல் விளையாட்டுகளை இங்கே வைக்க வேண்டாம். நம்ம தேவர் ஐயா அவர்களின் பிரச்சாரம் உங்கள் எல்லாம் அனைவருக்கும்.